அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் ஒவ்வொருவரும் நமது வாழ்வில் அன்றாடம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு மகத்துவமான ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். காண கிடைக்காத ஒரு பொக்கிஷம், ஆனால் நம்ம கையில் கிடைச்சா கூட நம்ம ஓதாமல் அதை விட்டுறோம். அந்தளவு நம்முடைய வாழ்வை இது மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பரக்கத்தான ஒரு துஆ. இது நம்மள பலருக்கும் தெரியும், பலருக்கும் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு கேட்டதிலிருந்து இந்த ஒரு துஆவை நீங்கள் ஓதுறதை வழக்கமாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையை அல்லாஹத்தாலா வேற லெவலுக்கு கொண்டு போவான். நீங்கள் எந்த மாற்றத்தை விரும்புகிறீங்களோ அந்த மாற்றம் உங்களுக்கு நடக்க தொடங்கும். உங்களோட நசீபு மாறத் தொடங்கும். அல்லாஹத்தாலா எல்லாத்துலேயும் உங்களுக்கு பரக்கத்தையும் வெற்றியையும் குவிப்பான். நீங்கள் நினைச்ச காரியத்துல எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளும் செய்வான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த துஆவை ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அல்லாஹத்தாலா உங்களுடைய உள்ளத்திலையும் முகத்திலையும் அழகை ஏற்படுத்துவான். எல்லாருமே உங்களை பார்த்து நேசம் கொள்வாங்க, பிரியம் கொள்வாங்க, ஆச்சரியப்படுவாங்க. இவ்வளவு அழகா இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த அளவு நம்முடைய வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு ரஹ்மத்தான ஒரு துஆவா இருக்கு. இந்த துஆவை இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஏழு நாள் சேலஞ்ச் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் பண்ணிக்கோங்க, ஏழு நாள் நான் தொடர்ந்து ஓதுவேன் அப்படின்னு. கண்டிப்பாக இந்த ஏழு நாளைக்குள்ளே உங்களோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் அல்லாஹ்விடத்துலேருந்து எதிர்பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் ஏழு நாளைக்கு பிறகு நீங்களே அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் இந்த துஆ என்னோட வாழ்க்கையை மாற்றிருச்சு அப்படின்னு. எந்த தேவைக்கும் நீங்கள் இதை ஓதலாம். உங்களோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தேவைக்கும்னாலும் நீங்கள் இதை ஓத தொடங்கலாம். இதை நம்ம ஓதணும் அப்படின்னா நம்முடைய தேவைகள் மட்டும் கிடையாது. இதை ஒரு முறை ஓதுனாலே ஐயாயிரத்திற்கு மேலே நமக்கு பலன்கள் கிடைக்குது. இதை விட நமக்கு சிறந்தது வேற என்ன வேணும்? இந்த ஒரு துஆவை ஓதி ஒரு தோழியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல போகிறேன். அதை கேட்டிங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு இதை ஓதுறதுக்கு ஆர்வம் வரும். அப்படிங்கிறனால இன்னும் இந்த பதிவை நீங்கள் முழுமையாக கேளுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக முதல் முறையாக துஆ ஜமீல நான் உங்களுக்கு தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இப்போது அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, அவங்க ஒரு வாலிப பெண்ணாக இருக்காங்க. அவங்களுக்கு திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே போகுது. அவங்களோட குடும்பத்திலையும் கொஞ்சம் வறுமை. இந்த சூழ்நிலையில் அவங்களுடைய திருமணம் தடைப்படுது. அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்னு யோசிங்க. கடன்களும் இருக்குது, தொழிலும் சரியில்லை, குடும்பத்தில் ஒரே கஷ்டமும் கவலையும். இந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குடும்பத்தை நம்மள பலருமே அறிஞ்சிருப்போம். அந்த குடும்பத்தை விலைக்கு தான் வச்சுருப்பாங்க சமுதாயத்தில். ஏன்னா ஒரு நல்ல செழிப்பான குடும்பம் அப்படின்னா எல்லாருமே போய் பேசணும்னு நினைப்பாங்க. ஆனால் கொஞ்சம் நலிவடைந்தவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள எல்லாம் ஒதுக்கி வச்சு தான் அழகு பார்ப்பாங்க. இவங்க குடும்பத்தில் முசீபத்து இருக்குது, இவங்களோட பேசினா நமக்கும் அது வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்கு நிறைய பேருடைய மனநிலை இருக்குது. அப்படிதான் அந்த குடும்பத்தையும் ஒதுக்கி வச்சார் போல ஒதுக்கியே வச்சிருந்துருக்காங்க. யாருமே பக்கத்தில் கூட சரிவர பேசுறது கிடையாது. அவங்களுக்கு வருமானமும் சரியில்லை. இந்த சூழ்நிலையில் அந்த பெண் ஒரு ஹஜ்ரத்தை போய் பார்க்குறாங்க. அவங்களுடைய தாயாரும் அவங்களும் போயிட்டு பார்க்கும்போது, இப்படி எங்களுடைய குடும்பத்தில் சூழ்நிலை மாறவே மாட்டேங்குது, நாங்களும் தொழுகிறோம், நிறைய அமல்கள் செய்கிறோம், ஆனால் எந்த மாற்றமும் இல்லை, எங்களுடைய ஆண்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் பரக்கத்தும் இல்லை, இந்த சூழ்நிலையில் திருமணத்தை எங்கேருந்து நடத்துறது, எங்களுக்கு ஏதாவது வஜீஃபா சொல்லுங்கள், நாங்கள் எந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ஆலிமும் இவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஒரு வஜீஃபா ஒரு அமல்ல நம்முடைய வாழ்க்கை மாறாது. நம்மளோட வாழ்க்கையவே நம்ம ஒட்டு மொத்தமாக மாற்றணும் அல்லாஹுடைய வழியில். அப்போ தான் நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் கபூலாகும், ஒவ்வொரு அமலுக்கும் பலன் கிடைக்கும். அது போல் நிறைய விஷயங்களை மாற்றிக்கோங்க, இதை இதை செய்யுங்க, இதை இதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த துவா தான் இந்த துவாயே ஜமீல். இந்த துவாவை அந்த தாயும் மகளும் ஓதுறாங்க. தொடர்ந்து ஏழு நாட்கள் ஓதுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அரியாபுரத்துல இருந்தெல்லாம் அவங்களுக்கு செல்வம் வருது. அவங்கள வேணான்னு சொல்லிட்டு போகிறவங்க எல்லாமே தேடி வந்து பேசுகிறாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஏழு நாளைக்குள்ள அந்த பெண்ணுக்கு திருமணம் பேச்சுவார்த்தை நல்ல முறையில் முடிவுக்கு வருது. இன்னும் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்டாங்களா அந்த பெண்ணை பார்த்து, ஏழு நாளில் உன்னுடைய முகத்தில் எப்படி இவ்வளோ ஒரு ஒளி வந்தது, இவ்வளோ ஒரு நூறானியம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்டாங்களாம். அப்போதான் அந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் புரிஞ்சுதான் இந்த துவாவினுடைய மகத்துவம், அந்த அளவு ஒரு மகத்துவம். பேசாதவங்க எல்லாம் தேடி வந்து பேசுகிறாங்க, இன்னும் அழகா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக பேசுகிறாங்க. இன்னும் திருமணமும் அவங்களுக்கு நிச்சயமாயிருச்சு. அவங்களுடைய வருமானத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை அதிக அளவில் கொடுக்குறான்.
இது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் பாருங்கள். அதுவும் ஏழு நாளைக்குள்ள. இதெல்லாமே கேட்குறதுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியலாம். ஆனால் இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இந்த ஒரு துஆ ஓதப்பட்டு அவங்களுக்கு அல்லாஹ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டான் அப்படின்னா அது எந்த அளவு ஒரு அதிசயம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் கடனால் கஷ்டப்படுறோம், வாழவே முடியாத பிரச்சனை, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த துஆவை நீங்கள் ஓதி பார்க்கலாம். இதை நம்ம ஒரு தேவைக்காக தான் நம்ம ஓதுறோம், ஆனால் ஏராளமான பலன் கிடைக்குது. இப்போ நம்ம ஓதி என்ன ஒரு குடும்பத்தில் மாற்றம் வந்துச்சுன்னு பார்த்தோம். இதை ஓதுனா நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு முறை ஹல்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுடைய கனவில் தோன்றி சொன்னதாவது, அல்லாஹ்வின் ஹபீபே, ஆண்டவன் தங்களுக்கு சலாம் சொல்லி இந்த சங்கை பொருந்திய துஆ ஜமீலை தங்களுக்கும் தங்களுடைய உம்மத்துக்களுக்கும் சம்மானமாக அனுப்பியிருக்கிறான். இதை வழக்கமாக ஓதி வருபவருடைய பாவங்கள் கடல் நுரை போல் பொங்கிக் கொண்டிருப்பினும் கஃபூரு ரஹீமான அல்லாஹ் அத்துணை பாவங்களையும் மன்னித்து விடுவான். இந்த துஆவை எந்த வக்துடைய துஆவுக்கு பின்னர் ஓதினாலும் ஓதுபவருடைய பங்கில் மகத்தான நன்மைகள் செய்த பலன் எழுதப்படும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துஆவை எப்போ எந்த தொழுகைக்கு பின்னாடி நம்ம ஒரு முறை ஓதினாலும் கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படுது. இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதை நான் உங்களுக்காக நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த ஒரு துஆவை தினமும் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் அதிகப்படுத்துகிறான். இன்னும் வெகுமதிகளையும் அதிகப்படுத்துகிறான். இன்னும் சிறிய பெரிய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுது. இதை யார் ஓ வழக்கமாக ஓதுறாங்களோ அவங்கள் மீது அல்லாஹால கருணை காட்டுறான். அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹால கருணையின் கதவுகளை திறந்து வைக்கிறானாம். அந்த வீட்டில் செழிப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறானாம். பரக்கத்தையும் அல்லாஹ் அதிகப்படுத்துகிறானாம். அரியாபுரத்திலிருந்து செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்குறானாம். இன்னும் அந்த குடும்பத்தில் அன்பும் பாசமும் நிறைஞ்சிருக்குமா. இன்னும் இதை ஓதுபவர் கேட்கக்கூடிய நியாயமான ஹலாலான தேவையை அல்லாஹத்தாலா கபூலாக்கி தர்றானாம். இன்னும் அவர் எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் மிகப்பெரிய வெற்றியையும் லாபத்தையும் இன்னும் அதில் பரக்கத்தையும் அல்லாஹ் கொடுக்கிறானாம். இன்னும் ஒருவர் பயணம் செய்யும் போது இதை ஓதிட்டு போனாங்க அப்படின்னா அந்த பயணம் நல்ல முறையில் நடக்குமா. எதற்காக போகிறாங்களோ அது நல்லபடியாக முடியுமா, அதில் வெற்றியும் கிடைக்குமா. இன்னும் இந்த ஒரு துவாவை தஹஜ்ஜத்தில் வழக்கமாக ஒரு முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அறியாத ஒரு விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்துவானாம். நமக்குள்ள ஒரு யாரும் அறிய முடியாத அறிவையும் தெளிவையும் அல்லாஹ் காட்டுவானாம். இன்னும் நமக்கு இது ஒரு வழிகாட்டியாக அமையுமா. நம்ம இந்த விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா, நம்ம என்ன காரியத்தை செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற வழிகாட்டுதலை நமக்கு இது கொடுக்குது.
இன்னும் இந்த ஒரு துவாவை தூங்கும் போது ஏழு முறை நம்ம ஏழு நாட்கள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய பெரிய ஹாஜத்துக்களை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றான். நம்ம நினச்ச காரியத்தை நம்ம அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எந்த அளவு ஒரு சிறப்புகளை அல்லாஹ் கொடுத்துருக்கான் பாருங்க. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லோருடைய தேவைக்கும் இந்த ஒரு துவா போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே வேறு வேறு தேவைகள் இருக்குது. எல்லோருக்குமே ஒரு தேவை கிடையாது, பல தேவைகள் இருக்குது. அந்த பலதையுமே பூர்த்தியாக்கி தரக்கூடியதாக இருக்குது இந்த ஒரு துவா. இன்னும் இந்த துவாவை நம்ம ஓதுறதுக்கு நன்மைகள் இருக்குது பாருங்கள். இதை நம்ம ஃபஜ்ஜருக்கு நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா நூறு ஹஜ் செய்த நன்மை. லுஹருக்கு ஒரு முறை ஓதணும் அப்படின்னா முந்நூறு ஹஜ் செய்த நன்மை. அசருக்கு ஓதுனா நூறு ஹஜ், மக்ரீபுக்கு ஓதுனா எழுநூறு ஹஜ், இன்னும் இஷாவுக்கு ஒரு முறை ஓதணும் அப்படின்னா ஆயிரம் ஹஜ் செய்த நன்மை. இன்னும் தஹஜ்ஜத்தில் ஓதணும் அப்படின்னா ஒரு லட்சம் ஹஜ் செய்த நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்குறான். எனவே இதை எந்த நேரத்தில் ஓதினாலுமே நமக்கு சிறப்பு தான், நன்மைகள் தான், பாவங்களும் மன்னிக்கப்படுது, ஹஜ் செய்த நன்மையும் கிடைக்குது, நமது தேவைகளும் நமக்கு கபூல் ஆகுது. அப்படின்னா நம்ம ஏன் இதை ஓதாமல் இருக்கணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இது போன்ற துஆக்களை எல்லாம் நம்ம அன்றாடம் வீட்டில் வழக்கமாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னால அந்த வீடு பரக்கத் வாய்ந்த ஒரு வீடாக இருக்கும். இந்த துஆ ஜமீல்ல அப்படி என்ன இருக்குது அப்படின்னா அல்லாஹினுடைய பெயர்கள் தான் இருக்குது, தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர்கள் தான் இருக்குது. அதனால தான் இதற்கு அவ்வளோ ஒரு சிறப்புகள். இன்னும் எந்த பெயரை கொண்டு கேட்டாலும் அல்லாஹ் நமது துஆவுக்கு பதில் தருவான். அதில் இது மகத்தான தேர்ந்தெடுக்கப்பட்ட பெயர்கள் இருக்குது. அதனால தான் இந்த துஆவுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை எல்லோருமே பார்த்து ஓதுங்க. உங்களுக்கு என்ன தேவைகளோ அந்த தேவைகளுக்கு தகுந்தபடி ஓதுங்க. எனக்கு வெகு விரைவாக என்னுடைய தேவைகள் கபூலாகணும் அப்படின்னா இரவு இஷாவுக்கு பிறகு தூங்குறதுக்கு முன்னாடி ஏழு முறை ஓதுங்க. இதே போல் தொடர்ந்து ஏழு நாட்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எந்த தேவைக்காக ஓதினாலும் அது உங்களுக்கு நடக்கும். எனவே ஏழு நாள் சேலஞ்ச் எடுங்க, பார்த்து ஓதுங்க. இதை ஓதி முடிக்கிற வரைக்கும் யாருக்கிட்டையும் பேசாதீங்க. இதை ஓதி முடிச்சுட்டு அதே இருப்பில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. இந்த துஆயே ஜமீலின் பொருத்தத்தின் காரணமாக, இதனுடைய நன்மையின் காரணமாக, இதனுடைய பரக்கத்தின் காரணமாக என்னுடைய ஹாஜத்துக்களை கபூலாக்கியா அல்லாஹ்னு கேளுங்க. அல்லாஹால உங்கள் அனைவருடைய துஆவையும் அல்லாஹால வேகத்தில் கபூலாக்கி தருவான். ஏழு நாட்கள் உங்களுக்கு தேவைப்படாது. இதை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே போதுமானது. இன்னும் இதை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய முகத்தில் அல்லாஹாலா யாருக்கும் கொடுக்காத ஒரு அழகையும் ஒளியையும் கொடுப்பான். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அதை பாருங்கள். நீங்கள் நீங்களே அதை உணர்வீங்க, மற்றவங்களும் உங்ககிட்ட சொல்வாங்க பாருங்கள். இன்னும் அழகுக்காக கூட இதை நம்ம ஓதலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம எல்லோருமே சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, அழகாக, அறிவாக, இன்னும் வெற்றிகளோட செல்வாக்கோட பரக்கத்தாக நம்ம வாழ்கிறதுக்கு இந்த துஆ போதுமானது. எனவே இந்த பரக்கத் பொருந்திய துஆயே ஜமீலை அன்றாடம் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.